Hello all, welcome to Velan Thunai channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? நம் கலியுக தெய்வமாகிய கந்த கடவுளுக்கு மகா கந்த சஷ்டி விரதம் இருக்கும் முறை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் முதல் முறையாக இந்த விரதத்தை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த ஆண்டு மகா கந்த சஷ்டி விரதம் அக்டோபர் 22, 2025 புதன்கிழமையன்று ஆரம்பிக்குது. எப்போவுமே ஐப்பசி மாதத்தில் வருகின்ற அமாவாசைக்கு அடுத்த நாள்லேருந்து இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை நாம் தொடங்குவோம். பொதுவாக இந்த விரதத்தை நிறைய பேர் பல முறையில் இருப்பாங்க. அவங்கவுங்க உடல்நிலையை பொறுத்து தான் நாம் இந்த விரதத்தை மேற்கொள்ளணும். நீங்கள் விரதத்தை தொடங்கும் பொழுது முதல் நாளே வீடெல்லாம் சுத்தம் பண்ணி பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சிடணும். அடுத்த நாள் பிரம்ம முகூர்த்த நேரமாகிய காலை 4 மணிக்கு எழுந்துக்கணும். காலையில் எழுந்து நீங்கள் பூஜை அறையில் இருக்க வள்ளி தெய்வ யானையோடு இருக்க முருகப்பெருமானுக்கு படத்தை சுத்தமாக பன்னீர் வச்சு துடைச்சிடணும். மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வாசனை உள்ள மலர்களை வைக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் முருகப்பெருமானுக்கு உரிய நட்சத்திர கோலத்தை போடணும். போட்டுட்டு சரவண பவ அப்படின்னுட்டு எழுதணும். நடுவில் ஓம் அப்படின்னுட்டு எழுதணும். இந்த கோலத்தை போட்டுட்டு ஃபஸ்ட்டு நாள் நீங்கள் பூஜை தொடங்கும் பொழுது சில பேர் அன்றைக்கி காலையில் இந்த மாதிரி பூஜை பண்ணிவிட்டு கையில் மஞ்சள் கயிறு கட்டிக்குவாங்க, மஞ்சள் வச்சு. இந்த விரதம் எந்த தடையும் இல்லாமல் நமக்கு நல்லபடியாக முடியணும் அப்படிங்கிறதுனால அந்த மஞ்சள் கயிறு கட்டுவாங்க. அது உங்களோட விருப்பம். நீங்கள் மஞ்சள் கயிறு கட்டலாம், இல்லை அப்படியேவும் விரதத்தை மேற்கொள்ளலாம். நீங்கள் இந்த நட்சத்திர கோலத்தை போட்டு ஃபஸ்ட்டு நாள் சா அந்த எழுத்தில் அன்றைக்கி அகல் ஏற்றணும். மண் அகல் ஏற்றுறது ரொம்பவே சிறப்பு. நெய் விட்டு 2 திரி போட்டு நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றணும். அதே போல் மாலை நேரத்துலையும் நீங்கள் வீட்டில் விளக்கேற்றி பூஜை பண்ணணும். தினமும் காலையில் வீட்டில் பூஜை பண்ணிவிட்டு கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யணும். கோவில்லையும் நீங்கள் 6 தீபம் அல்லது 2 தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அடுத்த நாள் ரெண்டாவது நாள் நீங்கள் பூஜை ஆரம்பிக்கும் பொழுது ச ர தினமும் கோலம் போடணும். ச ர அப்படின்ட்டு 2 சூஷமத்துலேயும் நீங்கள் விளக்கு ஏற்றணும். அதே போல் மூணாவது நாள் ச ர வ, அடுத்து நாலாவது நாள் ச ர வ ந 4 விளக்கு ஏற்றணும். அஞ்சாவது நாள் ச ர வ ந ப 5, ஆறாவது நாள் எல்லா விளக்குமே ஏற்றணும். சரவண பவ அப்படின்ட்டு 6 விளக்குமே ஏற்றணும். அன்னைக்கு தான் சூரசம்ஹாரம் நடக்கும். அதே போல் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதத்தில் விரதத்தை மேற்கொள்வாங்க, உங்களுடைய உடல் சூழ்நிலையை பொறுத்து. சில பேர் மிளகு மட்டுமே எடுத்துகிட்டு அதை வச்சுட்டு அந்த மிளகை மென்று முழுங்கிட்டு வெறும் தண்ணி மட்டுமே குடித்து இந்த 7 நாளுமே முழுமையாக விரதம் இருப்பாங்க. சில பேர் 6 நாள் மட்டும் இருப்பாங்க. நம்ம 7 நாள் முழுமையாக விரதம் இருக்கிறது தான் நல்லது.
சில பேர் ஒரே ஒரு இளநீர், ஒரு நாளைக்கு ஒரு இளநீர், இது போல் 7 நாட்களுக்கு ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு இளநீர் எடுத்துகிட்டு விரதமாக இருப்பாங்க. சில பேர் பால் பழமும் விரதமாக எடுத்துகிட்டு இருப்பாங்க. நான் காலையில் எதுவும் எடுத்துக்க மாட்டேன், மதியமும் இரவுக்கும் பால் பழம் எடுத்துகிட்டு விரதமாக இருப்பேன். ஒரே ஒரு வேளை மட்டும் எதுவுமே எடுக்க மாட்டேன். நீங்கள் 3 வேளையும் கூட எடுத்துக்கலாம் பாலும் பழமும். அதே போல் சில பேர் உப்பு போடாமல் சாப்பிடுவாங்க. இந்த 7 நாளும் உப்பே இல்லாமல் சாப்பிடுவாங்க. அது ஒரு விரதமாக அவங்க மேற்கொள்வாங்க. சில பேர் ஒரு வேளை மட்டும் சாப்பிடுவாங்க, சில பேர் ஒரு வேளை மட்டும் சாப்பிடாம விடுவாங்க. இது போல் உங்கள் உடல்நிலை எப்படி இருக்கோ அதை பொறுத்து நீங்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். ஏன்னா முருகப்பெருமானை நீங்கள் மனதார நினைத்து வழிபட்டாலே நமக்கு அனைத்து செல்வங்களும் கிடைக்கும். உங்களுடைய உடல்நிலை எப்படி இருக்கோ அதை பொறுத்து நீங்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். இந்த விரதம் இருக்க நாட்களில் நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் பகல் நேரத்தில் தூங்கக்கூடாது. ஏன்னா காலையில் நம்ம சீக்கிரம் எழுந்து பூஜை பண்ணணும். அதனால் நீங்கள் மதிய நேரத்தில் தூங்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. காலையில் சீக்கிரம் எழுந்துக்கணும். இரவு நீங்கள் சீக்கிரமாக தூங்கலாம். அதாவது உங்கள் வேலையெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சுட்டு எப்பவும் இருக்கிறத விட கொஞ்சம் முன்னாடி தூங்கி காலையில் சீக்கிரம் எழுந்துக்கலாம். பகல் நேரத்தில் நம்ம தூங்கக்கூடாது. அதே போல் நம்ம எப்போவுமே முருகப்பெருமானை மனசில் நினச்சிட்டே இருக்கணும். காலையில் பூஜை பண்ணும் பொழுதும் சரி, மாலை பூஜை பண்ணும் பொழுதும் சரி, நீங்கள் முருகப்பெருமானுடைய நாமங்களை படிக்கணும். உங்களுக்கு என்ன தெரியுமோ, ஓம் சரவணபவ, ஓம் முருகா, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, கந்த சஷ்டி இல்லை கந்த குரு கவசம் எதுவாக இருந்தாலுமே மனதார உட்காந்து நீங்கள் அந்த நேரத்தில் படிக்கணும். காலையும் மாலையும் வேல்மாறல் எதுவாக இருந்தாலுமே சரிதான். நீங்கள் மனசார முருகா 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 அப்படி சொன்னால் கூட போதும். உட்காந்து காலையும் மாலையும் வழிபாடு செய்யணும். அந்த நேரத்தில் நம்ம தேவையற்ற எண்ணங்களையோ தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்க்க வேண்டும். நாம் எதுக்காக விரதம் இருக்கோம்? நம்ம வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடக்கணும். அது நம்மளுடைய குறிக்கோள் என்னவோ, நம்மளுடைய என்ன நடக்கணும் நம்ம நினைக்கிறோமோ அதை மனசில் நினச்சிட்டு முருகப்பெருமானை நினச்சிட்டு விரதம் இருந்தால் போதும். நிச்சயமாக அடுத்த வருடம் வருகின்ற மகா கந்த சஷ்டி விரதத்துக்குள்ளே உங்களுடைய வேண்டுதல் முழுமையாக நிறைவேறியே தீரும். நீங்கள் வேண்டாம் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் எதுக்காக இந்த விரதம் இருக்கீங்களோ அது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் நீங்கள் 6வது நாள் சூரசம்ஹாரம் நடக்கும் இல்லையா, அன்னைக்கு நீங்கள் எல்லா கோவிலுமே சூரசம்ஹாரம் நடக்காது, சில கோவிலில் தான் நடக்கும். அன்னைக்கு நீங்கள் வீட்டிலேயே கூட சூரசம்ஹாரம் நடக்கிறத பார்க்கலாம். வீட்லேயே டிவியில் பார்த்துட்டு சூரசம்ஹாரத்தை வீடு சுத்தமாக தொடச்சிடணும். நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு வந்து அதுக்கப்புறமா வீடெல்லாம் சுத்தமாக தொடச்சிட்டு நீங்கள் அன்னைக்கு தயிர் சாதம் நெய்வேத்தியமாக வச்சு படைக்கணும். ஏன்னா முருகப்பெருமான் அன்னைக்கு உக்கிரமாக இருப்பார். அசுரரை வதம் செய்துட்டு முருகப்பெருமான் வந்து உக்கிரமாக இருக்கிறதுனால தயிர் சாதம் வைத்து அன்னைக்கு நைவேத்தியமாக நம்ம வச்சு வழிபாடு செய்யணும். அதுக்கடுத்து ஏழாவது நாள் அன்னைக்கு நீங்கள் வீட்டில் சில பேர் வந்து படையலிட்டு வழிபாடு செய்வாங்க. வடை, பாயாசம், சாம்பார் அது போல் அன்னைக்கு காலையிலேயே நீங்கள் படைச்சிடலாம் சாமிக்கு. இல்லை நீங்கள் ஏதாவது சர்க்கரை பொங்கல், புளி சாதம், இல்லாமல் 6 வகையான சாதங்கள் ஏதாவது செய்து காலையில் சாமி கும்பிட்டுடணும். நீங்கள் எந்த கோவிலில் அன்றைக்கி திருக்கல்யாணம் நடக்குதோ அந்த கல்யாணத்தில் போய் கலந்துட்டு திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு தான் நீங்கள் உங்களுடைய விரதத்தை முடிக்கணும். உங்களுக்கான சாப்பாடை நீங்கள் சமைச்சு படையலிட்டு நீங்கள் எடுத்து வச்சுட்டு மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு திருக்கல்யாணம் பார்த்துட்டு வந்து உங்களுடைய விரதத்தை முடிக்கணும். எப்போவுமே நம்ம முழுமையாக விரதம் இருக்கோம் அப்படின்னும் பொழுது சில விஷயங்களை எப்படி சரியாக செய்யணுமோ அதை பார்த்து தான் நாம் செய்யணும். ஏன்னா எனக்கும் ஃபஸ்ட் டைம் விரதம் இருக்கும்போது தெரியாது. இது போல் தான் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அது போல் தான் நான் இந்த தகவலை உங்களுக்கு பகிர்றேன். முதல் முறையாக விரதம் இருக்கவங்க நிச்சயமாக இந்த தகவல் வந்து பயனுள்ளதாக தான் இருக்கும். எங்களுடைய வேலன் துணை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.